கும்பராசி நேயர்களே, கும்பராசி நேயர்களுக்கு இந்த மார்ச் மாதம் பலன் எவ்வாறு இருக்கும் என்பதை பற்றி பார்ப்போம். என்ன சார் மாதம் மாதம் இப்படி தான் சொல்கிறீங்க, எந்த இதுவும் நடக்கலை, கேட்டால் உடனே சொல்லுவீங்க ஏழரை சனி நடக்குதுன்னு. ஆனால் உங்களுக்கு ஏழரை சனி ரெண்டாவது கட்டம் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. ஜென்மத்தில் சனி இருக்குது, அதே கட்டத்தில் சூரியன் இருக்கார். அதை இருந்தாலும் இந்த மாதம் மாதப்படி மாறுற கிரகங்கள்னால சில சேஞ்சுகள் இருக்கும். எப்போவுமே இரவாகவே இருந்துட்டாலும் நம்ம இருக்க முடியாது, பகலாகவே இருந்தாலும் இருக்க முடியாது. பகலும் இரவும் மாற்றி மாற்றி வர்ற மாதிரி நன்மையும் தீமையும் மாற்றி மாற்றி வர்றது தான் வாழ்க்கை. ஆகவே ஏழரை சனி ரெண்டாவது கட்டம் நடந்துக்கிட்டு இருக்குன்னு கவலைப்படாதீங்க. நீங்கள் முக்கியமான கடுமையான பகுதியெல்லாம் நீங்கள் தாண்டிட்டீங்க. மலைப்பாதை, காடு, முள், கல் எல்லாத்தையும் தாண்டிட்டீங்க. இப்போ ரோட்டுக்கு வந்துட்டீங்க. ரோட்டுக்குன்னா நல்ல பாதைக்கு வந்துட்டீங்கன்னு சொல்கிறேன். நீங்கள் ரோட்டுக்குன்னா தவறுதலாக புரிஞ்சு கொள்ள வேண்டாம். ஆகவே நல்ல ஒரு நிலைக்கு இப்போது வந்து கொண்டிருக்கிறீர்கள். ஆகவே நீங்கள் இன்னும் ஹைவேயை பிடிக்கிறதுக்கு இன்னும் கொஞ்சம் லேட் ஆகும், ஆகத்தான் செய்யும். ஆனால் உங்களுக்கு இப்போ வந்து நிலைமையை பார்த்தீங்கன்னா நாலாம் இடத்துல குரு சுகஸ்தானத்திலேருந்து தங்களுடைய எட்டாம் இடம், கர்மஸ்தானமான பத்தாம் இடம் மற்றும் விரயஸ்தானமான பன்னெண்டாம் இடம் ஆகியெல்லாம் பார்வை செய்கிறதுனால உங்களுக்கு சக்கப்போடு செலவு இருந்துக்கிட்டே தான் இருக்கும். அது உங்கள் ஒய்ஃப் மூலமும் சரி, பிள்ளைங்க மூலமும் சரி, உங்களுக்கு செலவுகள் வந்து கொண்டே தான் இருக்கும். ஆனால் அதே சமயம் உங்களுக்கு வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, குரு வந்து உங்களுக்கு பத்தாம் இடத்தை பார்க்குறதுனால ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு வருமானம் வந்துருங்க. நீங்கள் ஒரு இன்றைக்கி ஒரு ஐம்பதாயிரரூவா செலவு பண்ணணும், இருபதாயிரரூவா செலவு பண்ணணும், என்ன பண்ணுறது, செலவு நிற்கிதேன்னு நினைப்பீங்க. ஆனால் அடுத்தாப்புல உங்களுக்கு வர வேண்டிய பணம் ஏதாவது ஒரு பணம் வந்து சேரும். இல்லைன்னா ஏதாவது ஒரு டிஸ்போஸ் ஆக வேண்டிய பொருள் டிஸ்போஸ் ஆகி, இல்லை தொழில் ரீதியாக ஏதாவது ரொம்ப நாளாக கொடுக்காம ஒரு ஜாமான் இருக்கும் கடையில், அது டக்குன்னு விலையாகும். ஆக மொத்தத்தில் உங்களுக்கு ஒரு சோர்ஸை கொடுத்து அந்த சோர்ஸை அப்படி பிடிங்குவார். அதுதான் இப்போ இருக்க நிலமை. பணத்தையும் கொடுப்பார், பணத்தையும் வாங்கிக்குவார். அந்த மாதிரி அது மாதிரி பார்த்திங்கன்னா உங்களுக்கு ராகு மற்றும் சுக்கிரன், புதன் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அடுத்த வீட்டில் உட்காந்துட்ருக்காங்க. மீனத்தில் ரெண்டாம் வீட்டில் உட்காந்துட்ருக்காங்க. சுக்கிரன் உச்சம் பெற்று அந்த இடத்துல வந்து இருக்கார். அப்படிங்கிறதுனால ரெண்டாவதாக பரிவர்த்தனை, குருவனுடைய இடத்த அவர் பிடிச்சிக்கிட்டாரு, அவருடைய இடத்துல வந்து குரு இருக்கார். அதனால் வந்து முழு பலனையும் பெறாரு. அதனால் உங்களுக்கு பணத்தாலையும் வசதிகளை மேம்படுத்தி கொள்வதிலும் எந்த குறையும் இருக்காது. கடன்னாலும் வாங்குவீங்க சார், கடன் வாங்குவீங்க. ஆனால் உங்கள் காரியங்கள் செலவுகளை செஞ்சிருவீங்க. கடன் இருக்கத்தான் வேணும். ஆனால் இந்த மாதிரி நிலை நேரத்தில் உங்களுக்கு கடன் இருப்பது நல்லது. மேலும் கடன் வாங்கக்கூடாது. ஆனால் கடன் ஆகிட்டு தான் இருப்பீங்க செலவு பண்ணுறதுக்கு, அது நல்லது. அந்த உங்களுக்கு இதிலிருந்து மாறவும் உங்களுக்கு மீனத்துக்கு போனதுக்கப்புறம் எல்லாம் படிப்படி படிப்படியாக டக்குன்னு குறையும். அதே இப்போ ரொம்ப தூரத்துலலாம் இல்லை, வர இருபத்தி ஒம்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சனி பகவான் அவர்கள் உங்கள் இதிலிருந்து பார்த்தீங்கன்னா கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு போகின்றார். அப்போ வந்து உங்களுக்கு பாத சனியாக மாறுறாரு. பாத சனியாக மாறும்போது ஒன்றும் இல்லையா சார், ஏழரை வருஷம் போட்டு வதச்சிருவான்னு சொல்கிறாங்களே, இப்போ அஞ்சு வருஷம் தானே முடியுது அப்படிங்க. பாத சனியாக இருக்கும்போது இருக்கும். என்னென்னு கேட்டிங்கன்னா, நம்ம சமைச்சாச்சு சாப்பிட்டாச்சு அப்படின்னா பாத்திரங்களை யார் கழுவுறது? பாத்திரமும் நம்ம கழுவ தான் வேணும். ஆனால் சமைச்சோம் சாப்பிட்டோம் பாத்திரத்தை கழுவுறோம் அப்படிங்கிற மாதிரி ஈஸியான வேலைக்கு வந்துட்டோம். அந்த பாதச்சனியில் சில சிரமங்கள் இருக்கத்தான் செய்யும். நல்லதும் வரும், நல்லதும் கலந்து நடக்கும். ஆக யோகத்தை கொடுக்கும். இந்த மார்ச் மாதத்தை பொறுத்தவரையிலும் உங்களுக்கு குருவனுடைய பார்வை நல்லா இருக்கிறதுனால உங்களுக்கு சிரமங்கள்லாம் சிரமமாக தெரியாமல் நகர்ந்துக்கிட்டே போகும். செவ்வாய் அதே மாதிரி செவ்வாயும் சில இடைஞ்சல்களை கொடுத்து கொண்டு தான் இருக்கின்றார். இருந்தாலும் குருவனுடைய வலுவான பார்வையாலும் அவர் இருக்கும் இடமும் உங்களுக்கு மகத்தான இடமா இருக்கிறதுனால, அதே சமயம் அந்த குரு சுக்கிரன் பரிவர்த்தனை மற்றும் இந்த நாலு கிரகங்கள் உங்களுடைய ரெண்டாவது ஸ்தானத்தில் இருக்குது, இது எல்லாமே உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு அமைப்பை தந்திருக்கிறதுனால இந்த சிரமங்கள்லாம் கதிரவனை கண்ட பனி விலகுவதைப் போல் கொஞ்சம் கொஞ்சமாக விலகிட்டு இருக்கும். உங்களுக்கு சிரமம் தெரியாமல் போய்கிட்டு இருக்கும். ஆக மொத்தம் உங்களுக்கு இந்த ஒரு மார்ச் மாதம் என்பது சிரமம் இல்லாமல் நகரும் என்று தான் சொல்ல வேண்டும். ஆக மொத்தம் உங்களுக்கு இது ஒரு நல்ல ஒரு மாதமாகவே நகரும். இதை நகர்த்தி கொண்டே இருங்கள். உங்களுக்கு வரும் காலம் வளமான காலமாகவும் செழிப்பான காலமாகவும் கண்டிப்பாக அமையும். வாழ்க வளமுடன். வணக்கம். நன்றி.